அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் ஜல்ல ஷானுஹு தஆலாவினுடைய மிகப்பெரிய கிருபையின் காரணமாக நூருல் ஈதாஹினுடைய ஹனஃபி ஃபிக்ஹ் சட்டத்தினுடைய பாடங்களில் கிதாபு தஹாரத் என்ற பாடத்தில் தொடராக நாம் பல தலைப்புகளில் பார்த்து வருகிறோம். சுத்தம் மேலும் சுகாதாரம் பற்றிய இந்த பாடத்தில் இதுவரை அல்லாஹ்வின் மிகப்பெரிய கிருபையினால் பதினைந்து பாடங்களை நிறைவு செய்து பதினாறாவது பாடத்திற்கு நாம் வந்திருக்கிறோம். பாடம் நம்பர் பதினாறு. கடந்த பாடங்களில் ஒலுவை முறிக்கக்கூடிய, ஒலுவை முறிக்காத காரியங்களை நாம் பார்த்தோம். இப்பொழுது ஒலுவுடைய பாடங்களை நிறைவு செய்த பிறகு கிதாபினுடைய தொகுப்பாளர் அவர்கள் அல் இக்திசால் குசுல் என்ற இஸ்லாமிய குளிப்பை பற்றிய முக்கியமான பாடங்களை இங்கே கொண்டு வருகிறார்கள். அல் இக்திசால் என்றாலும் அல் குசுல் என்றாலும் அரபியில் குளிப்பு, குளித்தல் என்ற அர்த்தத்தை கொண்ட வார்த்தையாக இருக்கும். எனவே குளிப்பு சார்ந்த மிக முக்கியமான சட்டத்திட்டங்களை இன்ஷா அல்லாஹ் இந்த பாடத்தில் நாம் பார்க்க இருக்கிறோம். அல்லாஹு தாலா நமக்கு புரியும் தௌஃபீக்கை தருவானாக. இந்த சேவைகள் எவ்வித தொய்வின்றி தொடர்ந்து நடைபெறுவதற்காக தாங்கள் துவா செய்யுங்கள். இன்னும் நமது ரகீபு கல்வி அறக்கட்டளைக்கு ஆதரவுகள் தாருங்கள். அக்கௌண்ட் டீட்டெயில்ஸ் இங்கே தங்களுக்காக வேண்டி வழங்கப்பட்டுள்ளன. கியூஆர் ஸ்கேனிங் கோடு கொடுக்கப்பட்டுள்ளன. நன்மையில் ஒன்று சேர்வோம், முந்திக் கொள்வோம். அல்லாஹ் நல்லருள் புரிவானாக. அல்ஹம்துலில்லாஹ். கண்ணியத்திற்குரியவர்களே, இந்த பாடத்தில் நாம் பார்க்க இருக்கின்ற தலைப்பு பாபுன் மா யூஜிபுல் இக்திசால. பாபுன் மா யூஜிபுல் இக்திசால. இது ஒரு பாபு. பாப் என்றால் அதாவது ஃபசுல் கிடையாது. ஃபசுல் என்ற தலைப்பை போடாமல் பாப் என்று போட்டிருக்கிறாங்க. ஃபசுல் என்பது ஒலுவை சார்ந்த பல பிரிவுகள் அங்கே பேசப்பட்டதால் எனவே ஃபசுல் என்று அங்கே தலைப்பை கொண்டு வந்தார்கள். இங்கே இதே கிதாபு தஹாரத்திலேயே இன்னொரு முக்கியமான பகுதிக்குள் போனதால் பாப் என்ற தலைப்பை போட்டிருக்கிறாங்க. குளிப்பு சார்ந்த பல பிரிவுகள் இங்கே பேசப்படுகிறது. பாபுன் மா யூஜிபுல் இக்திசால, குளிப்பை அவசியமாக்கக்கூடிய ஒன்றை பற்றி, குளிப்பை அவசியமாக்கக்கூடிய ஒன்றை பற்றி இந்த பாடமாக இருக்கும். ஔஜப யூஜிபு என்ற ஃபஅல், சுலாசி மசீத் ஃபீஹுடைய ஃபஅல். யூஜிபு என்றால் குளிப்பை கடமையாக்கக்கூடியவைகள், அல் இக்திசால குளிப்பை. எந்தெந்த காரியங்களினால் குளிப்பு கடமையாகும் என்ற மிக முக்கியமான விஷயத்தை இங்கே நமக்கு தெளிவுபடுத்துகிறார்கள். வாருங்கள் இபாரத்தில் பார்ப்போம். யுஃப்தரதுல் குஸ்லு பிவாஹிதிம் மின் சபஅத்தி அஷ்யா.
யுஃப்தரதுல் குஸ்லு, யுஃப்தரது முதாரி மஜ்ஹூல் முஸ்பத், ஃபர்லாக்கப்படுகிறது, ஃபர்லாக்கப்படும், கடமையாக்கப்படும். அல் குஸ்லு யுஃப்தரது உடைய நாயிபு ஃபாயில், அதனால தான் அதற்கு ரஃபா கொடுக்கப்பட்டிருக்கு. குளிப்பு என்பது ஃபர்லாக்கப்படுகிறது, கட்டாயமாக்கப்படுகிறது. பிவாஹிதின் மின் சபாத்தி அஷியா, ஏழு விஷயங்களிலிருந்து ஒன்றின் காரணமாக. வாஹித் என்றால் ஒன்று, சபாத்து அஷியா ஏழு விஷயங்கள், உமையஸ் தமீஸ் ஏழு விஷயங்களிலிருந்து ஏதேனும் ஒன்றின் காரணமாக, பாவுக்கு இந்த இடத்துல இல்லத்துடைய அர்த்தம் வைக்கிறோம், ஏதேனும் ஒன்றின் காரணமாக குளிப்பு கடமையாக்கப்படுகிறது. ஏழு விஷயங்களை இந்த இடத்துல தெளிவுபடுத்துறாங்க. இந்த ஏழு காரணங்களினால் குளிப்பு கடமையாக இருக்கும். அல் அவ்வலு முதலாவது, ஹுரூஜுல் மனியி இலா வாஹிரில் ஜசதி. கவனமாக பார்ப்போம். ஹுரூஜ் வெளியேறுதல், அல் மனியி, மணி என்றால் ஸ்கலிதம், விந்து, தமிழ்ல தூய தமிழ்ல சொல்றாந்தா விந்து துளி. இலா வாஹிரில் ஜசதி, மனிதனுடைய உடலின் வெளிப்பகுதியின் பக்கம் விந்து என்பது வெளியேறுதல். பருவ வயது எத்திய ஆண் பெண்ணினுடைய உடலிலிருந்து வெளியேறுதல். வெளியேறி எங்கே வருதல்? உடலுடைய வெளிப்பகுதியின் பக்கம் வெளியேறி விடுதல். உள்ளிருந்து, அதாவது அதனுடைய வெளியாகும் இடம் பொதுவாக அல்லாஹுடைய இயற்கை ஆண்களுக்கு முதுகு தண்டிலிருந்து வெளியாகிறது, பெண்களுக்கு இரண்டு மார்பகத்தினுடைய மையப்பகுதியிலிருந்து அதனுடைய வெளியாகும் இடம். அது வெளியாகி உடலுடைய வெளிப்பகுதி வரை வந்துவிட்டது என்றால் குளிப்பு கடமையாகிவிடும். இங்கே ஒரு ஷர்த்தை முஅக்கர் கொடுக்குறாங்க, ஒரு நிபந்தனை வாசகம். இதன் ஃபசல அன் மகர்ரிஹி பிஷஹ்வத்தின் மின் கைரி ஜிமாஇன். இதன் ஃபசல அது பிரிந்து விட்டால், அந்த விந்து துளி பிரிந்து விட்டால், இன்ஃபசல பிரிவது, அன் மகர்ரிஹி தன்னுடைய வெளியாகும் இடத்தை விட்டு. மக்கர் என்பதுதான் இங்க கவனிக்கணும். ஆண்களுக்கு முதுகு தண்டு, பெண்களுக்கு இரண்டு மார்பகத்திற்கு மையப்பகுதி. அந்த மக்கர் என்ற இடத்தை விட்டு அது பிரிந்து விட்டது. பிஷஹ்வத்தின் இச்சையோடு, இச்சையோடு பிரிந்திருக்கிறது. சும்மா பிரியல, அந்த இச்சை உணர்வுகளை உணர்ந்திருக்கிறார்கள். எனவே அந்த இச்சை உணர்வுகளோடு தன்னுடைய இடத்தை விட்டு அது பிரிந்து விட்டால், மின் கைரி ஜிமாயின் உடல் உறவு இல்லாமல், உடல் உறவே கொள்ளாமல் மற்ற காரணங்களினால் தன்னுடைய இடத்தை விட்டு அது பிரிந்து விட்டால், மேலும் உடலுடைய வெளிப்பகுதிக்கு அது வெளியே வந்து விட்டால் குளிப்பு கடமையாக ஆகிவிடும். கவனமாக பார்க்கிறோம். அஸ்ஸானி இரண்டாவது, வத்தவாரி ஹஷஃபத்தின் அவ் கத்ரிஹா அவ் கத்ரிஹா மிம் மக்தூஇஹா ஃபி அஹதி சபீலை ஆதமியின் ஹையின்.
தவாரி என்பது தவாரா தவாரா, மறைந்து விடுதல். தவாரி என்பது என்ன? மறைந்து விடுதல். எது? ஹஷஃபத்தின். ஹஷஃபா என்றால் ஆண் குறியினுடைய நுனி, நுனிப்பகுதிக்கு தான் ஹஷஃபான்னு சொல்லப்படும். ஆண் குறியினுடைய நுனிப்பகுதி, ஓரப்பகுதி, எதை ஹத்தனா செய்யப்பட்டு அந்த ஓரம் வெளியே தெரிகிறதோ அந்த ஓரத்திற்கு தான் அரபியில் ஹஷஃபா என்று சொல்லப்படும். அந்த ஓரப்பகுதி, முதன் முதல்ல இருக்கக்கூடிய அந்த ஓரப்பகுதி மறைந்து விடுவது. அந்த ஓரப்பகுதியோ அவ் அல்லது கதிரிஹா, அதனுடைய அளவுக்குண்டான அந்த பகுதி, மிம் மக்தூஇஹா, தன்னுடைய வெட்டப்பட்ட பகுதியிலிருந்து, மக்தூ என்றால் ஹத்தனா செய்து வெட்டிடுறாங்கல்ல, அந்த வெட்டப்பட்ட பகுதியிலிருந்து அந்த ஆண்குறியினுடைய ஓரமோ அல்லது அதனுடைய அளவோ மறைந்து விடுதல். எங்கே போய் மறைகிறது? இங்கு இதுல மறைகிறது. ஃபி அஹதி சபீலை ஆதமியின் ஹையின், உயிருள்ள மனிதனுடைய உயிருள்ள மனிதனுடைய இரண்டு துவாரங்களில் ஒன்றிலே, இரண்டு துவாரங்களில் ஒன்றிலே என்ன செய்வது? மறைந்து விடுவது. இந்த வாசகத்தில் ஹஷஃபத்தின் என்பது ஹத்னா செய்தவரின் ஆண்குறியின் ஓரத்தை குறிக்கும். கத்ரிஹா என்பது ஹத்னா செய்யாதவரின் ஆண்குறியின் அளவை குறிக்கும். முதல் வார்த்தை ஹத்னா செய்தவரின் ஆண்குறியினுடைய ஓரம், இரண்டாவது இந்த வார்த்தை ஹத்னா செய்யாதவனுடைய ஆண்குறியின் ஓரத்தை குறிக்கின்றது. இங்க இது ஹலாலா ஹராமா என்ற சப்ஜெக்டுக்கு நாம போகல. இதுல குளிப்பு கடமையாகுமா ஆகாதா என்பதை நம்ம பார்க்கிறோம். எனவே உயிருள்ள செத்த பிணம் கிடையாது, ஆதமி மனிதனா இருக்கணும், பிற உயிரினமா இருக்கக்கூடாது. மனிதனை தவிர பிற உயிரினத்திற்கு இந்த சட்டம் கிடையாது. அப்போ உயிருள்ள மனிதனுடைய இரண்டு துவாரங்களில் ஒன்றிலே இந்த ஆண்குறியினுடைய ஓரமோ அல்லது அதனுடைய அளவோ தன்னுடைய வெட்டப்பட்ட பகுதியை விட்டு வெளியேறி மறைந்து விடுவது, மறைந்து உள்ள போய் மறைந்து விடுவது. அதாவது புணர்ச்சி ஏற்படுதல். அந்த புணர்ச்சி உள்ள போய் மறைஞ்சிருச்சுனாலே கட்டாயம் குளிப்பு கடமையாக ஆகிவிடும். அஸ்ஸாலிஸ் மூணாவது, வ இன்சாலுல் மனியி பிவத்இ மைத்தத்தின் அவு பஹீமத்தின். மணி விந்து என்பது வெளியாக்குதல், இறக்குதல். விந்தை வெளியாக்குதல் அல்லது இறக்குதல் என்ற அர்த்தமாகும். இன்சால் என்பது முத்தாத்தியான மஸ்தராகும். எதை கொண்டு? பிவத்இ மைத்தத்தின், ஒரு செத்த பிராணியில் உடலுறை உடலுறவு கொள்வதை கொண்டு. வத்த என்றால் உடலுறவு கொள்ளுதல், மைத்தா என்றால் செத்த பிராணி, அவ் பஹீமத்தின் அல்லது ஏதேனும் ஒரு உயிரினம்.
செத்த பிராணி அல்லது உயிரினத்தில் உடலுறவு கொள்வதின் காரணமாக மணி இறங்கி விடுதல், விந்து இறங்கி விடுதல். இந்த இறங்கி விடுவதால் கட்டாயம் குளிப்பு கடமையாயிரும். அதாவது உயிரோடு இருக்கக்கூடிய மனிதரிடம், உயிரோடு இருக்கக்கூடிய பெண்மனிடம் உடலுறவு கொண்டாலும் சரி, அல்லது செத்த பிணத்திடமோ அல்லது மிருகங்களிடம் உடலுறவு கொண்டாலும் சரியே, அதன் மூலமாக மணி வெளியேறிடுச்சுன்னா, இறங்கிருச்சுன்னா அப்போ கட்டாயம் குளிப்பு கடமையாக ஆகிவிடும். நாம் மீண்டும் பார்க்கிறோம், இந்த இடத்துல குளிப்பு கடமை அல்லது இல்லை என்ற சப்ஜெக்ட்ல தான் நம்ம இருக்கிறோம். இந்த செயல் ஹலாலா ஹராமா என்ற செயலுக்கு நாம போகல என்பதை இந்த பாடத்தில் நாம் கவனமாக இருக்க வேண்டும். வாருங்கள், அடுத்து நாலாவது விஷயத்தை நாம் பார்க்கலாம். வ உஜூது மா இன் ரகீகின் உஜூது மா இன் ரகீகின் பஅத நௌமி இதா லம் யகுன் ஸகருஹு முன்தஷிரன் வக்தன் நௌமி. உஜூது மா இன் ரகீகின், லேசான தண்ணீர் இருப்பது. ரகீக் என்றால் மென்மையான தண்ணீருடைய அடையாளம். ஆனா அலாமத்துன்னு இந்த இடத்துல நம்ம வச்சுக்கணும். மென்மையான தண்ணீருடைய அடையாளம் இருப்பது, ஆடையில் பட்டு இருப்பது அல்லது உடலில் பட்டு இருப்பது, பஅதன் நௌமி தூக்கத்திற்கு பிறகு, அதாவது தூக்கத்தை விட்டு எழுந்ததற்கு பிறகு மென்மையான தண்ணீருடைய அடையாளம் இருப்பது. எப்போ? இதா லம் யகுன் ஜகருஹு, அவனுடைய ஆண்குறி ஆகியிருக்கவில்லை என்றால், முன்தஷிரன் விரிந்ததாக எழுந்ததாக, வக்தன் நோமி தூங்கக்கூடிய நேரத்தில் அவனுடைய ஆண்குறி விரிந்ததாக இல்லை என்றால், அது எழுந்ததாக விரிந்ததாக இல்லாமல் தூங்கி எழுந்ததற்கு பிறகு மென்மையான தண்ணீருடைய தன்மையை பெற்றுக்கொள்வது. அப்போ தூங்குறதுக்கு முன்னாடி அவனுடைய ஆண்குறி நேராக விரிந்ததாக இருக்கக்கூடாது. ஒருவேளை தூங்குறதுக்கு முன்னாடியே அந்த விரிந்த தன்மை இருந்திருந்தால் அது வந்து மதி என்ற ஆஹ் ஸ்கலிதம் அல்லாத இன்னொரு தண்ணீராக அது இருக்க வாய்ப்பு இருக்கிறது. விந்து வெளியாகுவதற்கு முன்பு இன்னொரு ஒரு தண்ணீர் போல வெளியே வரும், அந்த ஒரு வஸ்துவாக இது இருக்கலாம். எனவே தூங்குறதுக்கு முன்னாடி அவனுடைய ஆண்குறி விரிந்ததாக இல்லாத பொழுது தூங்கி எழுந்ததற்கு பிறகு இப்பொருளுடைய அடையாளத்தை பார்த்தால் கட்டாயம் அவன் மீது குளிப்பு கடமையாக ஆகிவிடும். அல் ஹாமிசு ஐந்தாவது, வ உஜூது பலலின், உஜூது பலலின் ஈரம் இருப்பது, ஈரம் ஆடையில் இருப்பது அல்லது தோலில் பார்ப்பது, ஈரம் பார்ப்பது. ஜன்னஹு அதை அவன் எண்ணினான், மணியன் விந்துவாக அவன் எண்ணினான். கட்டாயம் இது விண் விந்துவாக இருக்குமோ என்ற எண்ணம் அவனுக்கு ஏற்படுகிறது. எப்போ? பஅத இஃபாகதிஹி மின் சுக்குரின் வ இக்மாஇன் வ ஜுனூனின். ம்.
சுகுர் என்றால் போதை, இஹ்மா என்றால் மயக்கம், ஜுனூன் என்றால் பைத்தியம். போதை மேலும் மயக்கம் மேலும் பைத்தியத்திலிருந்து அவன் தெளிவடைந்ததற்கு பிறகு ஒரு அடையாளத்தை பெற்றுக்கொள்வது, அதை அவன் மணி என அவன் எண்ணினான். அத்தகைய நேரத்திலும் கட்டாயம் குளிப்பு கடமையாக ஆகிவிடும். அசாதிசு ஆறாவது, ஒபி ஹைதின் ஒ நிஃபாசின். இந்த இடத்துல ஒரு முலாஃப் நம்ம வைக்கணும். I B இன்கிதாஇ ஹைதின் ஒ நிஃபாசின், மாதவிடாயும் பிரசவ தீட்டும் நின்றதற்கு பிறகு நிற்பதை கொண்டு குளிப்பு கடமையாகிவிடும். பெண்களுடைய மாதவிடாய் காலம் முடிந்தவுடன், பிரசவ தீட்டு வெளியேறியவுடன், முடிந்தவுடன், அந்த முடிந்தவுடன் பிரசவ தீட்டு காலங்கள் நாற்பது நாட்கள் முடிந்தவுடன் கட்டாயம் குளிக்க வேண்டும், குளிப்பு கடமையாக ஆகிவிடும். சரி, இதிலே ஆறாவது பகுதியோடு மேலே உள்ள எல்லா விஷயங்களோடு இணைத்து ஒரு விஷயத்தை சொல்றாங்க. வலோ ஹசலத்தில் அஷ்யா உல் மதுகூரத்து கபுலல் இஸ்லாமி, இஸ்லாத்திற்கு முன்பு மேலே கூறப்பட்ட விஷயங்கள் ஏற்பட்டாலும் சரியே, கிடைத்தாலும் சரியே. ஃபில் அசஹை, மிகச்சரியான கருத்துப்படி இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்வதற்கு முன்பு மேற்கூறிய இந்த ஈரம் படுவதும் அல்லது குளிப்பு கடமையாகுவதும் விந்து வெளியேறுவதும் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்வதற்கு முன்பு இந்த விஷயம் ஏற்பட்டு பிறகு அவன் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டால் என்றால் அந்த இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட பிறகு கட்டாயம் குளித்தே ஆக வேண்டும். அவன் குளிக்கவில்லை என்றால் அவன் அசுத்தமானவனாகவே கருதப்படுகிறான். ஏழாவது அஸ்ஸாபிஉ பார்க்கிறோம். ஏழாவது விஷயம், வயுஃப்தரது தக்சீலுல் மையித்தி கிஃபாயத்தன், மையத்தை குளிப்பாட்டுவது கடமையாக்கப்படுகிறது. யுஃப்தரது முதாரி மஜ்ஹூல், அதனுடைய நாயிஃபாயில் தக்சீல், மையத்தை செத்த பிணத்தை இறந்ததற்கு பிறகு குளிப்பாட்டுவதில் குடிப்பாட்டுவது ஃபர்லாக்கப்படுகிறது. கிஃபாயத்தன், கிஃபாயா என்ற அடிப்படையில், போதுமான அடிப்படை, அதாவது ஃபர்த கிஃபாயா, மையத்தை குளிப்பாட்டுவது ஃபர்ல கிஃபாயா. ஒருவேளை யாருமே மையத்தை குளிப்பாட்டவில்லை என்றால் அந்த உடன் இருப்பவர்கள் எல்லோரும் குற்றவாளிகளாக கருதப்படுவார்கள். எனவே மையத்தை குளிப்பாட்டுவது ஃபர்லாக ஆக்கப்படுகிறது. ஆனால் ஃபர்ல ஐன் இல்லை, மாறாக ஃபர்ல கிஃபாயா. யாரேனும் இரண்டு மூன்று நபர்கள் குளிப்பாட்டி விட்டாலே எல்லோரின் மீதும் அந்த கடமை தீர்ந்துவிடும். எனவே மையத்தை குளிப்பாட்டுவதும் ஃபர்லு. ஆக கடமையான குளிப்புகள், கட்டாயம் குளிக்க வைக்கக்கூடிய காரணங்களில் ஏழு காரணங்களை நாம் பார்த்து விட்டோம். அதே பகுதியில் இன்னொரு விஷயத்தை நாம் பார்க்கிறோம். ஃபஸ்லுன், இது ஒரு பிரிவு. ஃபீமா லா யூஜிபுல் இக்திசால, குளிப்பை கடமையாக்காத, லா யூஜிபு முதாரி மஅரூஃப் மன்ஃபி, குளிப்பை கடமையாக்காத ஒன்றிலே உள்ள பாடமாக இருக்கும். குளிப்பை என்ன செய்யாது? கடமையாக்காது. மக்கள் நினைக்கிறாங்க அதனால குளிப்பு கடமையாகும் என்று. ஆனால் குளிப்பை கடமையாக்காத ஒன்றிலே பற்றிய பாடம். அஷரத்து அஷியா லா யுக்தசலு மின்ஹா, பத்து விஷயங்கள். அஷரத்து அஷியா பத்து விஷயங்கள் முப்ததா. லா யுக்தசலு மின்ஹா அதன் மூலமாக குளிக்கப்படாது. அதாவது லா யஜிபுல் குஸ்லு என்று விளங்கிக் கொள்ளணும். குளிப்பு என்பது அதன் மூலம் கடமையாகாது. குளித்து கொள்ளலாம், குளித்து கொள்ளலாம், ஆனால் குளிப்பு கடமை இல்லை. அது பத்து விஷயங்கள் இந்த இடத்தில் தொடராக காட்டுகிறார்கள். குளிப்பை கடமையாக்காத பத்து விஷயங்களை தொடராக பார்ப்போமா? அல் அவ்வலு, முதலாவது மத்யுன். அரபியினுடைய தெளிவான வாசகம், மீமுடைய ஃபத்தஹா, ஜாலுடைய சுகுன், மத்யுன். மதி வெளியேறுவதின் காரணமாக குளிப்பு கடமையாகும். மதி என்றால் என்ன? விந்து வெளியாகுவதற்கு முன்பு ஆண்குறியிலிருந்து வெளியே வரக்கூடிய ஒரு தண்ணீரை போன்ற ஒரு திரவம், தண்ணீரை போன்ற, அதாவது விந்து வெளியாகிறதுக்கு முன்னால இது வெளியாகும். இது வெளியாகிறது எப்போன்னா, ஒரு கணவன் தன்னுடைய மனைவியிடம் விளையாடும் பொழுது அல்லது ஷஹ்வத்துடைய இச்சையின் விஷயங்களை பற்றி பரிமாறும் பொழுது இந்த மதி என்பது விந்துக்கு முன்பு வெளியாகும். கொஞ்சம் தண்ணீரை போன்ற தன்மையை கொண்டது. இது வெளியாகுவதனால் ஒரு ஆணுக்கு ஒரு உற்சாகம் ஏற்படும். ஆனால் விந்து வெளியாகுவதனால் குளிப்பு கடமையாகும். ஆனால் மதி வெளியாகுவதனால் குளிப்பு கடமை ஆகாது. என்றால் இது அதுக்கு முன்னாடி வெளியே வரக்கூடிய ஒரு ஸ்கலிதமாக இருக்கிறது. இது இதன் மூலமாக, அதாவது விந்து வெளியாகுவதற்கு முன்னால் வெளியாகக்கூடிய இந்த மதி கட்டாயம் குளிப்பை கடமையாகாது. இதற்கு பிறகு விந்து வெளியேறும் போதுதான் குளிப்பு கடமையாகும். இரண்டாவது சொல்றாங்க வதியுன், மதியுன் வதியுன். வதியும் என்பதும் சாதாரணமான ஒரு சிறுநீரை போன்ற தன்மையை கொண்ட ஒரு நீர் ஆண்குறி வழியாக வெளியே வரும். வதி எதனால் வெளியே வரும்? நோயின் காரணமாக அல்லது உடல்ல இருக்கக்கூடிய சில பிரச்சனைகள் காரணமாக சிறுநீர் கழிப்பதற்கு முன்னால் அல்லது சிறுநீர் கழிப்பதற்கு பின்னால் வெளியே வரக்கூடிய ஒரு சுரப்பு நீர்தான் வதி. இந்த வதி வெளியேறுவதினாலும், ஆண்குறி வழியாக இது வெளியேறுவதினாலும் குளிப்பு என்பது கடமையாக ஆகாது. அஸ்ஸாலிசு, மூணாவது சொல்கிறார்கள், வஇஹ்திலாமுன் பிலா பலலின்.
இஹ்திலாமுன் பிலா பல், எந்த ஈரமும் இல்லாமல் ஸ்கலிதத்தின் கனவு காணுதல். ஸ்கலிதத்தின் கனவு காணுகிறார். இஹ்திலாம் என்றால் அந்த ஸ்கல ஸ்கலித கனவு ஏற்படுதல். ஆனால் பிலா பலலின், எந்த ஈரமும் இல்லை. அதாவது அந்த உணர்வுகளை அவர் உணர்ந்தார், ஆனால் கீழாடையில் எந்த அடையாளத்தையும் பார்க்கவில்லை என்றால் கட்டாயம் குளிப்பு கடமையாகாது. வல் மர்அத்து ஃபீஹி கர்ரஜுலி. இந்த விஷயத்தில், இந்த மூன்றாவது பாடத்தில் ஹீவுடைய மர்ஜா இந்த சட்டம், இந்த இஹ்திலாம் பிலா பலல், இந்த ஸ்கலித கனவு என்பது இந்த விஷயத்திலே பெண்ணும் ஆணை போல ஃபி ஸாஹிரி ரிவாயத்தி, வெளிப்படையான அறிவிப்பின் பிரகாரம், ஹனஃபி சட்டத்தினுடைய அறிவிப்புகளின் வெளிப்படைத்தன்மையின் அடிப்படையில் பெண்ணும் இந்த விஷயத்தில் ஆணை போலதான். அதாவது அவள் மீதும் என்னாகாது, குளிப்பு கடமை ஆகாது. ஏனென்றால் எந்த அடையாளத்தையும் தன்னுடைய உடலில் ஆடையில் பெற்றுக்கொள்ளாததால் இதன் மூலம் குளிப்பு கடமை ஆகாது என்பதை இந்த இடத்தில் தெளிவுபடுத்துகிறார்கள். அல்ஹம்துலில்லாஹ், மூன்று விஷயங்களை நாம் பார்த்து விட்டோம். அடுத்து நாம் நாலாவது விஷயத்தை பார்க்க இருக்கிறோம். எதன் மூலம் குளிப்பு கடமையாகாதோ அதில் நாலாவது விஷயம் என்ன? அர்ராபிஉ, நாலாவது, வ விலாதத்துன் மின் கைரி ருஇயத்தி தமின் பஅதஹா. விலாதத்துன் குழந்தை பெற்றெடுப்பது. எப்படிப்பட்ட குழந்தை பெற்றெடுப்பது? மின் கைரி ருஇயத்தி தமின், எந்த இரத்தத்தையும் பார்க்காமலேயே, பஅதஹா அந்த குழந்தை பெற்றெடுத்ததற்கு பிறகு, குழந்தை பெற்றெடுத்ததற்கு பிறகு எந்த இரத்தத்தையும் பார்க்காமல் வெறும் குழந்தை மட்டும் பெற்றெடுக்குதல். ஃபி சஹீஹி, தெளிவான சட்டத்தின் பிறகு. கடந்த பாடங்களில் நாம் படித்திருக்கிறோம், இப்படிப்பட்ட குழந்தை பிரசவத்தின் மூலமாக ஒலு கடமையாகும், ஆனால் குளிப்பு கடமையாகுது. இந்த பாடத்துல சொல்லிட்டாங்க, இந்த பிரசவத்தினால குளிப்பு கடமையாகாது. ஒருவேளை பிரசவத்திற்கு பிறகு பிரசவ தீட்டு இரத்தமாக வெளியேறினால் குளிப்பு கடமையாகும். இந்த பிரசவத்தில் குளிப்பு கடமையாகாது, ஏனெனில் அதற்கு பிறகு ரத்தம் வெளியே வரவில்லை. அல் ஹாமிசு, ஐந்தாவது, வ ஈலாஜும் பிஹிர்கத்தின் மானிஅத்தின் மின் உஜூதில் லஸ்ஸதி. ஈலாஜ், இது ஹாலுடைய அர்த்தம் நுழைக்குதல். பிஹிர்கத்தின் ஏதேனும் ஒரு துணியை, ஒரு துண்டை, மானிஅத்தின் தடுக்கக்கூடிய, மின் உஜூதி லஸ்ஸதி சுய இன்பம் ஏற்படுவதை விட்டு தடுக்கக்கூடிய ஏதேனும் ஒரு துணியை கொண்டு உள்ளே நுழைத்தல். அதாவது தன்னுடைய ஆண்குறியில் ஏதேனும் ஒரு துணியை கட்டிக்கொண்டு அந்த ஆண்குறியை கொண்டு புணர்ச்சி செய்தல், ஏதேனும் ஒரு வழியில் புணர்ச்சி செய்தல். எப்படி? அந்த ஜக்கர், அதாவது ஆண்குறியில் ஏதேனும் துணியை கட்டிக்கொண்டு அந்த துணியோடு நுழைத்தல், புணர்ச்சி செய்தல். இதற்கான காரணம் இச்சை ஏற்படுவதை விட்டு தடை செய்வதற்காக.
அஸ்ஸாதிசு ஆறாவது, வஹுக்குனதுன் இனிமா கொடுக்குதல். இனிமா கொடுக்குதல் அதாவது பின்துவார வழியாக மருந்தை அல்லது நீரை அந்த மலக்குடலில் பக்கம் தண்ணீரை செலுத்தி மருந்தை செலுத்தி அதன் மூலமாக பின்துவார வழியாக மலத்தை வெளியாக்க தேடக்கூடிய ஒரு மருத்துவம் தான் ஹுக்குனா இனிமா கொடுக்குதல். இதன் மூலமாக எந்த விதமான இன்பம் காணக்கூடிய விஷயம் இல்லை. இது ஒரு மருத்துவம் தான், இது ஒரு சிகிச்சை என்பதால் இதிலும் குடிப்பு கடமையாகாது. அஸ்ஸாபிஉ ஏழாவது, வ இத்ஹாலு இஸ்பஇன் வ நஹ்விஹி ஃபி அஹதி சபீலைன், ஏதேனும் விரலை அல்லது அது போன்ற உள்ள ஏதேனும் வஸ்துக்களை நுழைப்பது. ஃபி அஹதி சபீலைனி இரண்டு துவாரங்களில் ஒன்றிலே நுழைப்பது. இவ்வாறு நுழைக்கிறதாலேயும் என்னாகாது, குளிப்பு கடமையாகும். விரல்களை உள்ளே நுழைக்கக்கூடிய விஷயம், விரலையோ அல்லது விரலை போன்ற ஏதேனும் ஒரு விஷயத்தையோ இரண்டு துவாரங்களில் ஒன்றிலே நுழைப்பது, விரலை போன்ற ஏதாச்சும் ஒரு குச்சி இது போன்ற விஷயங்கள் நுழைக்கிறதுனால இது எந்த விதமான விந்து வெளியாகுவதற்கான எந்த விஷயமும் இதில் இல்லாததால் இந்த செயலின் காரணமாக குளிப்பு என்பது கடமையாக ஆகாது என்பதை நாம் உணர்கிறோம். அஸ்ஸாமின் இரண் எட்டாவது பாடம், வவத்துஉ எட்டாவது விஷயம், பாடம் இல்லை, எட்டாவது வகை, வவத்துஉ பஹீமத்தின். வவத்துஉ பஹீமத்தின் ஏதேனும் ஒரு உயிரினத்தோடு உடலுறவு கொள்ளுதல். உயிரினத்தோடு உடலுறவு கொள்ளுதல் இது வந்து இயற்கை அல்ல, இயற்கைக்கு மாற்றமான ஒரு செயல். இது இயற்கைக்கு மாற்றமான ஒரு செயலாக இது இருப்பதால் இது அவ்வாறு செய்யக்கூடியவனுக்கு குளிப்பை கடமையாக்காது. ஆனால் இது ஒரு குற்றச் செயல், பெரும்பாவச் செயல். ஆனால் இதில் குளிப்பு கடமையாகுமா என்றால் இது இயற்கையான உடலுறவு இல்லாததால் இதன் மூலமாக குளிப்பு கடமையாக ஆகாது என்பதை தெளிவுபடுத்தினார். அதோட அத்தாசிஉ ஒன்பதாவது, அவு மைத்தத்தின் மின் கைரி இன்சாலின். இந்த ரெண்டையும் சேர்த்து நம்ம ஒரு விளக்கமாக பார்ப்போம். வவத்உ பஹீமத்தின் அவு மைத்தத்தின் மின் கைரி இன்சாலின், ஏதேனும் ஒரு உயிரினத்தோடு உடலுறவு கொள்ளுதல், அவு அல்லது மைத்தத்தின் செத்த பிணத்தோடு. மைத்தத் என்பது முஅன்னஸாக இருக்கிறதுனால அந்த செத்த பிணம் பெண்பால் என்ற ஒரு கருத்தும் இங்கே கொள்ள வேண்டும். எனவே செத்த பெண் மையத்தோடு உடலுறவு கொள்ளுதல், மின் கைரி இன்சாலின் விந்தை வெளியாக்காமல், விந்தை இறக்காமல். அதாவது விந்து என்பது வெளியே வரல, ஆனால் இவர் செய்த செயல் கேவலமான செயல், அந்த உயிரினத்தோடு உடலுறவு கொள்வது அல்லது செத்த பெண் பிணத்தோடு உடலுறவு கொள்வது இருக்கிறது. இதன் மூலமாக குளிப்பு என்பது கடமையாகாது. ஏன்? மின் கைரி இன்சால், இந்த இடத்தில் விந்து வெளியாகாததால் அவர் மீது என்னாகல, குடிப்பு கடமையாக ஆகவில்லை.
அப்போ எந்த இடத்திலும் இன்சால் இருக்கணும், இன்சாலுல் மணி, அதாவது விந்து வெளியேறக்கூடிய விஷயம் இருக்கணும். இல்லை என்றால் அங்கே கண்டிப்பாக குளிப்பு கடமையாக ஆகாது. அல் ஆஷிரு பத்தாவது, வ இசாபத்து பிக்ரின் லம் தசுல் பகாரத்துஹா மின் கைரி இன்சாலின். வ இசாபத்து பிக்ரின், பிக்ர் என்ற அரபி வார்த்தை கன்னிப்பெண்ணை காட்டுது. யாருடைய கன்னித்தன்மை நீங்கவில்லையோ அத்தகைய கன்னிப்பெண்ணுக்கு அரபியில் பிக்ர் என்பதாக அல்லது பாக்கிரா என்ற வார்த்தையை பயன்படுத்தலாம். பிக்ர் என்ற வார்த்தை அல்லது பாக்கிரத்துன் என்ற வார்த்தை கன்னித்தன்மை அழியாத ஒரு கன்னிப்பெண்ணுக்கு தான் பிக்ர் என்று சொல்லப்படுகிறது. இசாபத்து பிக்ர், ஒரு கன்னிப்பெண்ணை அடையுதல், அதாவது உடல் உறவு கொள்ளுதல். எப்படி? லம் தசுல் பகாரத்துஹா, அவளுடைய கன்னித்தன்மை நீங்கவே இல்லை, கன்னித்தன்மை நீங்கவில்லை. லம் தசுல் என்பது முதாரி மன்ஃபி, அதனுடைய ஃபாயில் பகாரத்துஹா, இந்த ஹாவுடைய மீளக்கூடிய இடம் பிக்ர். அப்ப அந்த கன்னிப்பெண்ணுடைய கன்னித்தன்மை நீங்கவில்லை. மின் கைரி இன்சாலின், எந்த விதமான மணி வெளியேறக்கூடிய விந்து வெளியேறக்கூடிய விஷயமும் இல்லாமல், விந்தும் வெளியே வரல, அந்த கன்னிப்பெண்ணுடைய கன்னித்தன்மையும் நீங்கல. இவ்வாறு ஒரு கன்னிப்பெண்ணுடன் கன்னிப்பெண்ணை அடைவது, உடலுறவு கொள்வது, இதன் மூலமும் குளிப்பு கடமையாகும். ஏனென்றால் இங்க ரெண்டு விஷயத்தை நம்ம கவனிக்கிறோம். அவளுடைய கன்னித்தன்மையும் நீங்கல, அவளுடைய அந்த உடலுறவு கொள்வதின் காரணமாக விந்தும் வெளியாகல. இந்த இரண்டு காரணங்கள் பெற்றுக்கொள்ளப்பட்டதால் இந்த செயலால் குளிப்பு என்பது கடமை ஆகாது என்பதை இந்த இடத்தில் நமக்கு தெளிவுபடுத்துகிறார்கள். ஆக இதுவரை நாம் அல்லாஹுடைய கிருபையினால் தொடர்ந்து நாம் குளிப்பை கடமையாக்காத பத்து விஷயங்களை இந்த பாடத்திலும், கடந்த பாடத்திலே குளிப்பை கடமையாக்கக்கூடிய ஏழு விஷயங்களையும் ஒரே பாடத்தில் நாம் தொடராக பார்த்து விட்டோம். அல்லாஹு தாலா நமக்கு புரியக்கூடிய விஷயத்தை தருவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.